காஞ்சிபுரம் அருகே ஐயன்பேட்டை பகுதியில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்த பெண் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு கடைகளிலும் வியாபார நிறுவனங்களிலும் திடீர் சோதனையை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் அடுத்த ஐயன்பேட்டை பகுதியில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் தலைமையிலான போலீசார் ஐயன்பேட்டை பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஐயன்பேட்டை பஜார் வீதியில் உள்ள கடைகளில் நடத்திய சோதனையில் பழைய சீவரம் கிராமத்தை சேர்ந்த சங்கர் ராஜ், அரவிந்தராஜ் நடத்தி வரும் கடையில் 84 கிலோ எடை கொண்ட 11,587 பக்கெட்களை பறிமுதல் செய்தனர். கரூருக்கு பேட்டைக்கு பகுதியில் செல்வி என்பவர் நடத்தி வரும் கடையில் 200 கிராமம் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். 3 பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.